Vanjiamman dairy farm நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம்ங்க. இன்றைக்கான விற்பனை பதிவு பார்த்தீங்கன்னா செவலையில் ஆறு பல் மற்றும் கடமுளப்பில் ரெண்டுமே ரெண்டாணியத்தில் தெளிவான மடிகாம்போர்ஸில், அதாவது செவலையில் கறவைக்கு வாங்கி சேர்க்கணும்னு நினைக்கக்கூடிய நண்பர்களுக்கு ரெண்டுமே ஏற்ற அற்புதமான ரெண்டு மாடு விற்பனைக்காக வந்திருக்குதுங்க. மடி செட்டு மடியாம்போர்ஸில் வேறு லெவலில் நல்ல கொம்புதள லட்சணத்தில் மாடு விற்பனைக்காக வந்திருக்குதுங்க. ரெண்டுமே தெளிவான மாடுகள்ங்க. நல்ல தோல் நைஸில் வால் தொகையில் நம்ம மாடுனா எப்படி இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி நல்ல ஒரு தெளிவான மாடு. கொம்பெல்லாம் பாருங்கள், நல்ல நெத்தி சுட்டியோட மாடு கண்ணே பட்டுருங்க. அந்தளவுக்கு நல்ல தெளிவான மாடு செவலையில் விற்பனைக்காக வந்திருக்குதுங்க. மாடு ரெண்டோட ஃபுல் டீட்டெயில் நம்ம இந்த விரு விற்பனை பதிவில் சொல்லியிருக்கிறோம். பார்த்துட்டு அதுக்கப்புறமா நம்ம கான்டாக்ட் நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள். நம்ம சேனல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் தெளிவான மாடுகள் தொடர்ந்து விற்பனை பதிவு போட்டுட்ருக்கிறோங்க, உங்களுக்கு உடனுக்குடன் வருங்க. அதில் நீங்கள் ஃபஸ்ட்டு பார்க்குற மாடு பார்த்தீங்கன்னா ஆறு பல்லு ரெண்டாம் நீத்து கிடையாதுங்க. கொம்பெல்லாம் நல்லா மான் கொம்பில் ஒரே நெத்தி சுட்டியில் சொல்லி வச்ச மாதிரி மாடுங்க. நல்ல ஹை லென்த்தில் ஹைட்டு வெயிட்டில் ரெட்டை வரி மடியாம்போர்ஸில் மடியாம்பூரில் தெளிவாக இருக்கக்கூடிய அருமையான மாடுங்க. மாடுனா இப்படி தான் இருக்கணும் அப்படிங்கிறதுக்கான ஒரு தெளிவான நல்ல சில மாதிரியான ஒரு மாடுங்க. நல்ல கண்ணாமூலியில் அருமையான கண்ணாமூலியில் கண்ணும் பார்த்தீங்கன்னா கிடேரிக்கண்ணுங்க. கண்ணும் கிடேரிக்கண்ணோட கண்ணு போட்டு ரெண்டு நாள் தான் ஆகுதுங்க. தெளிவான மாடு, அதுவும் சுழி சுத்தமான மாடு விற்பனைக்காக வந்திருக்குதுங்க. இந்த மாட்டோட விற்பனை விலைன்னு பார்த்தீங்கன்னா நம்ம அறுபத்தி ஏழாயிரம் மட்டுமே சொல்கிறோமுங்க. இந்த ஒரு பதினெட்டுலேருந்து இருபது லிட்டர் கறக்கூடிய இவ்வளோ ஒரு தெளிவான மாட்டோட விற்பனை விலை அறுபத்தி ஏழாயிரம் மட்டுமே சொல்கிறோமுங்க. சொல்கிற அந்த அறுபத்தி ஏழாயிரம் ரூபா விலையுமே நம்ம ஆயிரம் ரெண்டாயிரம் என்ன பண்ணால் அனுசரித்து கொடுக்கலாம். மடியாம்போர்ஸ் எந்த அளவுக்கு இருக்குதுன்னு பாருங்க. நம்ம பாலுங்கிறது கம்மியாக தான் சொல்லியிருக்கிறோம். கண்டிப்பாக நம்ம சூதானம் பண்ணோம்னா இதுலேருந்து எச்சு கறக்கக்கூடிய மாடுங்க. நல்ல தெளிவான மாடுங்க. அதாவது நல்ல ஒரு மான் கொம்பில் தோல் நைஸில் மாடுனா இப்படி தான் இருக்கணுங்கிறதுக்கான அருமையான நல்ல அடப்பு மாடுங்க. ரெண்டுமே அதே கண்டிஷனில் இருக்குங்க. அதுவும் முக்கியமாக பார்த்தீங்கன்னா நம்ம காட்டு மாடுகளுங்க. நீங்கள் எந்த வெயிலுக்கு எதுக்கு வேணாலும் விட்டுக்கலாமுங்க. கறவையும் அதே மாதிரி தான், யார் வேணாலும் கறந்துக்கலாம், பிடிச்சிக்கலாமுங்க. நீங்கள் அதுக்கெல்லாம் எதுவும் பயக்க தேவையில்லைங்க. கறவை கால் அணைச்சாலோ கறவைக்கு உழைச்சாலோ நம்ம வந்து அதுக்கு ஃபுல் கேரண்டி கொடுத்துடலாமுங்க. கண்ணும் பார்த்தீங்கன்னா கிடரிக்குன்னு நல்ல ஒரு அருமையான முதலாகக்கூடிய ரெண்டுங்க. அடுத்து ரெண்டாவது பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா ரெண்டாம் நீத்தில் இதுவுமே நல்ல ஒரு தெளிவான மாடுங்க. அதே மாதிரி தான் ரெண்டு வரி மடியில் நல்ல மடியாம்போர்ஸில் நல்ல தோல் சைனிங்கில் இந்த மாடும் ஒரு பதினெட்டுலேருந்து இருபது லிட்டர் கறக்கூடிய தெளிவான மாடு. ஒரு ரெண்டு மாடு செவலை மாடாக வேணும்னு நினைக்கக்கூடிய நண்பர்கள், இல்லை செவலை மாட்டில் தெளிவாக வேணும், மாடு பார்க்குறதுக்கும் நல்ல லட்சணமாக வேணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய நண்பர்களுக்கு இந்த ரெண்டு மாடுமே அமையக்கூடிய மாடுங்க. ரொம்பவுமே தெளிவாக இருக்கக்கூடிய ரெண்டுமே சுழி சுத்தமான யார் வேணாலும் பிடிச்சிக்கூடிய எல்லா பெனிஃபிட்டும் இருக்கக்கூடிய ரெண்டு மாடு விற்பனைக்காக வந்திருக்குதுங்க. இந்த மாட்டோட விற்பனை விலையுமே அறுபத்தேழாயிரம் மட்டுமே சொல்கிறோமுங்க. சொல்கிற இந்த ரெண்டு மாட்டோட விற்பனை விலையுமே கண்டிப்பாக அனுசரித்து கொடுக்கலாம். முடிஞ்ச அளவு நண்பர்கள் நேரில் வந்து பார்த்து எடுங்க. நேரில் வர முடியாத நண்பர்களுக்கு கண்டிப்பாக நம்ம transport all over Tamil Nadu Kerala பண்ணி கொடுத்துடலாமுங்க. மேக்ஸிமம் நூற்றுக்கு ஒரு தொண்ணூறு பர்சன்ட் வந்து மாட்டை நேரில் பார்த்து எடுங்க. மாடு ஏன்னா வீடியோவில் பார்க்குறதுக்கு நேரில் பார்க்குறதுக்கு கண்டிப்பாக உங்களுக்கு மாடு பிடிக்கும், இன்னுமே தெளிவாக தெரியுங்க. அந்த அளவுக்கு மாடு நல்லா மடியாம்போர்ஸில் ஹைட் வெயிட்டில் எந் யாரும் எந்த ஒரு குறையும் சொல்ல முடியாத தெளிவான மாடுகள் விற்பனைக்காக வந்திருக்குதுங்க. விலையுமே நம்ம ரொம்பவும் மேக்ஸிமம் எவ்வளோ கம்மி பண்ண சொல்ல முடியுமோ அந்த அளவுக்கு தான் சொல்லியிருக்கிறோமுங்க. தேவைப்படும் நண்பர்கள் தாராளமாக தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி.